தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம். வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுகிறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். நீங்கள் உண்மையாகவே விரும்பும் வாழ்க்கையை ஈர்ப்பது எந்த மந்திரமும் அல்ல. அது நீங்கள் ஒவ்வொரு நாளும் எப்படி சிந்திக்கிறீர்கள், எப்படி உணர்கிறீர்கள், எப்படி செயல்படுகிறீர்கள் என்பதிலிருந்தே ஆரம்பமாகிறது. உங்கள் எண்ணங்களும் உணர்வுகளும் உலகிற்கு தொடர்ந்து ஒரு தகவலை அனுப்பிக்கொண்டே இருக்கின்றன. பலர் வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் இருப்பதற்கு காரணம் குழப்பம், சந்தேகம், பொறுமையின்மை ஆகியவையே. எனவே இப்பொழுது நான் சொல்லக்கூடிய 6 எளிய படிகளை நீங்கள் தொடர்ந்து பின்பற்றினால் உங்கள் மனம் ஒரே திசையில் ஒழுங்குபடும், உள்ளார்ந்த நம்பிக்கை உருவாகும், செயல்கள் தானாகவே சரியான பாதையில் நகரும் மற்றும் நல்ல முடிவுகள் இயல்பாகவே உங்கள் வாழ்க்கைக்குள் வர ஆரம்பிக்கும். இதோ முதல் விதி, தெளிவான மனம். நீங்கள் வாழ்க்கையில் உண்மையாகவே விரும்புவது எது என்பதை முதலில் நீங்கள் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். குழப்பமான மனம் குழப்பமான முடிவுகளையே உருவாக்கும். நீங்கள் என்ன வேண்டும் என்று தெரியாமல் இருந்தால் உலகமும் பிரபஞ்சமும் உங்களுக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று குழம்பிவிடும். தெளிவான இலக்குகள் என்றால் உங்கள் மனதிலிருந்து வலுவான சிக்னல்கள் வெளியேறுகிறது என்று அர்த்தம். அந்த சிக்னல்களை இந்த பிரபஞ்சம் கேட்கிறது, அதற்கேற்ப பதிலளிக்கிறது. அதனால் இன்றே உங்களுக்குள் கேள்வி கேளுங்கள், நான் உண்மையாகவே என்ன விரும்புகின்றேன்? அந்த தெளிவு வந்த நாளிலிருந்து உங்கள் வாழ்க்கை திசை மாறத் தொடங்கும். இதோ இரண்டாம் விதி, நீ அனைத்திற்கும் தகுதியானவன் என்பதை நீ முதலில் நம்பு.
நீங்கள் நல்ல விஷயங்களுக்கு தகுதியானவர் என்று முதலில் நீங்களே உங்களை நம்ப வேண்டும். ஏனென்றால் ஈர்ப்பு என்பது வெளியிலிருந்து தொடங்குவதில்லை, அது உங்களுக்குள்ளே இருக்கும் சுய நம்பிக்கையிலிருந்தே ஆரம்பமாகிறது. நான் இதற்கு தகுதியில்லை என்ற எண்ணம் உங்களுக்குள் இருந்தால் நல்ல முடிவுகள் உங்களை அணுகவே மாட்டாது. குற்ற உணர்வுடன் அல்ல, பயத்துடன் பதட்டத்துடன் அல்ல, நான் நல்ல வாழ்க்கைக்கு தகுதியானவன், நான் நல்ல விஷயங்களுக்கு உரியவன் என்ற நம்பிக்கையுடன் வாழுங்கள். நீங்கள் உங்களையே நம்பும் அந்த நொடியில் உலகமும் பிரபஞ்சமும் உங்களை நம்பத் தொடங்கும். அதிலிருந்தே உங்க வாழ்க்கையில் மாற்றம் ஆரம்பிக்கும். இதோ அடுத்த மூன்றாம் விதி, எண்ணங்கள். நம் வாழ்க்கையை உருவாக்குவது நம் எண்ணங்கள்தான். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுவே மெதுவாக உங்கள் வாழ்க்கையாக மாறுது. நேர்மறையா சிந்திச்சா நேர்மறை விஷயங்களே உங்கள் வாழ்க்கைக்குள் வர ஆரம்பிக்கும். அதனால் உங்கள் எண்ணங்களை மென்மையாக வழிநடத்துங்கள். பயம், சந்தேகம், எதிர்மறை சிந்தனைகளை மீண்டும் மீண்டும் மனசுக்குள்ள ஓடவிடாதீர்கள். நினைவில் வையுங்கள், எண்ணம் மாறினால் வாழ்க்கையும் மாறும். அடுத்தது நான்காவது விதி, இப்போதே வெற்றியை உணருங்கள். நீங்கள் விரும்பும் விஷயம் எதிர்காலத்தில் நடக்கப் போகும் ஒன்றல்ல, அது இப்போதே உங்கள் உள்ளத்தில் உணரப்பட வேண்டிய ஒன்று. உங்கள் ஆசை ஏற்கனவே நிறைவேறிவிட்டதைப் போல உள்ளத்தில் மகிழ்ச்சியை உருவாக்குங்கள். அந்த மகிழ்ச்சிதான் உங்கள் மனதுக்கு ஒரு பெரிய தெளிவான கட்டளை. இது நடந்துவிட்டது என்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வலுவான உணர்ச்சிகள்தான் ஈர்ப்பு சக்தியை வேகமாக இயக்குகின்றன. வெறும் சிந்தனை மட்டும் போதாது, உணர்வு சேர்ந்தால்தான் அது வாழ்க்கையே உருவாக்கும். நீங்கள் இன்று எப்படி உணர்கிறீர்களோ அதற்கேற்பால் போல்தான் நாளைய வாழ்க்கை வடிவமைக்கப்படுகிறது. உங்கள் உணர்வுகள்தான் உங்கள் மனத்திடம் பேசுகின்றன. உங்கள் மனம்தான் உங்கள் வாழ்க்கையை உருவாக்குகிறது. அதனால் வெற்றியை காத்திருக்காதீர்கள், இப்போதே அதை உணருங்கள். ஏனென்றால் நீங்கள் உணரும் விஷயமே உங்கள் வாழ்க்கையாக மாறிவிடுகிறது. இதோ ஐந்தாவது விதி, சந்தேகத்தையும் பயத்தையும் விட்டொழியுங்கள்.
நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், பயம் என்ற ஒன்று நம் மனதிலிருந்து முரண்பட்ட சிக்னல்களை அனுப்புகிறது. ஒரு பக்கம் ஆசை, மற்றொரு பக்கம் சந்தேகம். இந்த இரண்டும் ஒன்றாக சேர்ந்தால் வாழ்க்கை தெளிவில்லாமல் மாறிவிடும். அதனால்தான் கவலைப்படுவதையும் அளவுக்கு மீறிய சிந்தனையையும் மெல்ல மெல்ல விட்டுவிட வேண்டும். இப்போதே முடிவுகள் தெரியவில்லை என்பதற்காக எதுவும் நடக்கவில்லை என்று நினைக்காதீர்கள். கண்களுக்கு தெரியாத இடத்தில் கூட விஷயங்கள் அமைதியாக சரியான பாதையில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. நம்பிக்கை என்பது நாம் பார்க்க முடியாத நிலையில் கூட வாழ்க்கை நமக்காக வேலை செய்கிறது என்று உள்ளத்தில் உறுதியாக உணர்வது. பயத்தை விட்டுவிட்டால்தான் நம்பிக்கை பிறக்கும். நம்பிக்கை வந்தால்தான் வாழ்க்கை மலரத் தொடங்கும். அதனால்தான் சந்தேகத்தை விடுங்கள், பயத்தை விடுங்கள், வாழ்க்கையை நம்புங்கள். இதோ உங்களுக்கான ஆறாவது விதி. தினமும் நன்றி உணர்வை பயிற்சி செய்யுங்கள். இன்று உங்களிடம் என்ன இருக்கிறது என்பதை ஒரு நிமிடம் நினைத்துப் பாருங்கள். உயிர், சுவாசம், ஒரு புதிய நாள், இவை எல்லாமே நன்றியுடன் உணர வேண்டிய வரங்கள்தான். நன்றி உணர்வு என்றால் வெறும் வார்த்தை அல்ல. நீங்கள் உங்கள் உள்ளத்தின் சக்தி நிலையை மாற்றும் ஒரு சக்தி. நீங்கள் நன்றி கூறும் போதெல்லாம் உங்கள் மனம் அமைதியாகிறது, உங்கள் ஆற்றல் உயர்கிறது. நன்றியுள்ள மனம்தான் இயல்பாகவே மேலும் மேலும் நேர்மறையான அனுபவங்களை வாழ்க்கைக்குள் ஈர்க்கிறது. சிறிய விஷயங்களுக்கு கூட நன்றி கூற பழகுங்கள். அப்போது வாழ்க்கை பெரிய விஷயங்களை உங்களுக்கு பரிசாக தரத் தொடங்கும். இன்று தொடங்குங்கள், இப்பொழுதே தொடங்குங்கள். நன்றி, நன்றி, நன்றி. இந்த 6 விதிகளை முறையாகவும் தொடர்ந்தும் பயிற்சி செய்து வந்தால் வாழ்க்கையில் நீங்கள் விரும்புவதை அனைத்தையும் இந்த பிரபஞ்சத்திடமிருந்து உங்களால் ஈர்த்து கொள்ள முடியும். இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறேன். குருவே சரணம். வணக்கம்.